Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து கானா ருபீஸ் வந்து கானா சீடிஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். நம்ம இந்தியாவில் வந்து ருபீஸ்ன்னு சொல்லுவோம், ரூபான்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து சீடிஸ்ன்னு தான் வந்து சொல்லுவாங்க. இங்கே 200 சீடிஸ்லேருந்து 10 பெஸ்வாஸ் 10 பெஸ்வாஸ் வரைக்கும் இங்கே வந்து இருக்குது. இங்கே அது என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இப்போ நம்ம இந்தியாவில் வந்து 500 தான் வந்து பெரிய அமௌண்ட்டு, 500 ருபீஸ் தான் பெரிய அமௌண்ட்டு. ஆனால் இங்கே கானாவில் வந்து 200 சீடிஸ் தான் வந்து பெரிய அமௌண்ட்டு. பாருங்கள், 200 சீடிஸ் வந்து இப்படி தான் வந்து இருக்கும். இதுதான் வந்து 200 சீடிஸ். இதுதான் வந்து கானாவில் வந்து ஃபஸ்ட்டு பெரிய அமௌண்ட்டு. அடுத்து வந்து 100 சீடிஸ். இது வந்து 100 சீடிஸ் வந்து இங்கே இப்படி தான் வந்து இருக்கும். நம்ம ஊரில் வந்து 100 ருபீஸ்ன்னு வந்து சொல்லுவோம். இங்கே வந்து 100 சீடிஸ் வந்து சொல்லுவாங்க. இது வந்து 50 சீடிஸ். நம்ம ரூபாய் நம்ம ஊரில் வந்து இந்தியாவில் வந்து 50 ருபீஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே வந்து 50 சீடிஸ் அப்படின்னு வந்து இங்கே கானாவில் வந்து சொல்லுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லா அமௌண்ட்டுமே உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து 20 சீடிஸ். இது வந்து 20 ரூபா அப்படின்னு வந்து நம்ம ஊரில் வந்து சொல்லுவோம். இங்கே வந்து 20 சீடிஸ் அப்படின்னு வந்து இங்கே வந்து சொல்லுவாங்க. இது வந்து 10 ருபீஸ், 10 சீடிஸ். இது வந்து நம்ம ஊரில் வந்து 10 ருபீஸ் நம்ம வந்து சொல்லுவோம். இந்தியாவில் வந்து இங்கே வந்து 10 சிடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து 5 சீடிஸ் வந்து இந்தியாவில் வந்து இந்த 5 ரூபா நோட்டு அப்படிலாம் வந்து செல்லாது. ஆனால் இங்கே வந்து வந்து செல்லும். இங்கே வந்து 10 பெஸ்வாஸ் வந்து வரைக்கும் வந்து இங்கே வந்து செல்லும். இது வந்து 2 சீடிஸ். இது வந்து 2 ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, இது வந்து 2 சீடிஸ். இது வந்து இந்தியாவிலலாம் வந்து செல்லாது. ஆனால் இங்கே வந்து செல்லும். இங்கே வந்து இது வந்து 2 சீடிஸ் காயின்ஸ். இது வந்து 2 சீடிஸ் காயின்ஸு. இது வந்து நம்ம ஊர்லேருந்து 2 ரூபா காயின்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி இது வந்து 2 சீடிஸ் காயின்ஸ். இது வந்து அடுத்து வந்து இதே மாதிரியே வந்து 1 சீடிஸ். இது வந்து 1 ரூபாய். இது வந்து 1 சீடிஸ் காயின்ஸ். இது வந்து இது எல்லாமே வந்து இங்கே வந்து சீடிஸில் தான் மோஸ்ட்லி எல்லாமே இங்கே வந்து அமௌண்ட் எல்லாமே வந்து சொல்லுவாங்க. இது வந்து 1 சீடிஸ் காயின். அதாவது மோஸ்ட்லி 2 சீடிஸும் 1 சீடிஸும் வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். அடுத்து வந்து 50 பெஸ்வாஸ். இது வந்து 50, நம்ம ஊரில் வந்து 50 பைசா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
நல்லா கிட்ட வாங்க.
இங்கே வந்து பெஸ்வாஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 50 பெஸ்வாஸ். இது வந்து 50 பைசா அப்படின்றத வந்து பெஸ்வாஸ்ன்னு சொல்லுவாங்க. 50 பைஸ்வாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து 20 பெஸ்வாஸ், 20 பைசாவை தான் வந்து 20 பெஸ்வாஸ் அப்படின்னு வந்து இங்கே கானாவில் வந்து சொல்லுவாங்க. அடுத்து வந்து இதிலே வந்து 10 பெஸ்வாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 10 பைசாவை தான் 10 பெஸ்வாஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கிச்சா வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.